திருச்சிற்றம்பலம். ஆரும் அறியாத அவ்வண்டத் திருவுரு பார்முதலா பயிலும் கடத்திலே நீரினீர் பால் போல நிற்கின்ற நேர்மையை சோராமற் காணும் சுகம் அறிந்தேனே. எவரும் எளிதில் அறிந்து கொள்ள முடியாத அந்த அண்டத்திலுள்ள பரம்பொருளை இங்கே பூமியில் வாழும் பல்வகை உயிர்களின் உடலிலே நீரோடு சேர்ந்த பால் போல இரண்டற்று ஒன்றாய் நிற்கும் தன்மையை சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் கண்டுணரும் சுகானுபவத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்று பாடுகின்றார். பாலானது தன்னோடு சேர்ந்த நீரை தன்மயமாக்கிக் கொள்வதைப் போல இறைவனும் எல்லா உயிர்களிடத்திலும் பாகுபாடின்றி இரண்டர கலந்து விடுகிறான் என்பதை நீரினீர் பால் போல் நிற்கின்ற நேர்மை என்று வியக்கின்றார். அன்பே சிவம். அடியார்க்கு அடியேன்.